சேன் குரு பூஜையோ ஒரு தென் தமிழகத்துல ஒரு 4 மாவட்டத்துல வந்து ஒரு பதட்ட நிலை வருதோ இல்லையா? இந்த செப்டம்பர் 11 october 30 செப்டம்பர் 11 அது ஒரு
அதுக்கு காரணம் வந்து அதுக்கு காரணம் அதிமுக அரசு தான் சொல்லணுங்க. ஏன்னா ஒரு சாதி அந்த சமயத்தை வந்து இப்போ காமராஜருடைய பிறந்த நாளை எப்படி அடக்கமாக கொண்டாடுறாங்களோ, வஉசியை விட தமிழ்நாட்டில் தியாகம் பண்ணவங்க யார் இருக்கிறாங்க? இந்தியாவுடைய சுதந்திரத்துக்காக தன்னுடைய படிப்பை பணைய வைத்து தன்னுடைய சொத்து சுகத்தை எல்லாம் இழந்து ஆங்கிலேயரை எதிர்த்து போரிட்டு செக்கெடுத்து தன்னுடைய வாழ்க்கையை அழித்துக் கொண்டவர் பாரதியார். வெறும் கவிதை பாடியதற்காக ஆங்கிலேயர் இந்த நாட்டில் இருக்க முடியாமல் அங்கேயும் இங்கேயும் ஓடினவர். எத்தனையோ பேர் வந்து இங்கிருந்து அந்தமான் நிக்கோபார் தீவுகளுக்கு போய் செல்வ சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் பெருந்தலை காமராஜர் அவர்கள் தமிழ்நாட்டினுடைய 5 வருஷம் 7 வருஷம் முதலமைச்சராக இருந்து அணைகளையும் பாலங்களையும் பெரிய பெரிய கட்டடங்களையும் எழுப்பியவர். ஆனால் அவர்களுக்கெல்லாம் இந்த தமிழ்நாடு அரசு குருபூஜை கொண்டாடுகிறதா? ஏன் ஒரே ஒரு சாதியினுடைய தலைவருக்கு பண்ணுது? ஓட்டு வங்கி அடிப்படையாக வைத்து 1991 எப்பொழுது ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சரானாரோ, சசிகலா எப்போ பின்னாடி அவங்க முன்னாடி நின்றுட்டு தன்னுடைய ஜாதியை ப்ரமோட் பண்ணாங்களோ அன்னைக்கு வந்த வினை, அன்னைக்கு வந்த வியாதி அது. அதனுடைய விளைவு தான் வந்து நாம் தேவையில்லாமல் 3 மாதத்துக்கு முதலேயே 10 மாவட்ட கலெக்டர்கள் 10 மாவட்ட எஸ்பி கூப்பிட்டு இதுக்கு வந்து தேவர் குரு பூஜைன்னு பக்கம் பக்கம் விளம்பரம் கொடுக்குறாங்க.
இல்ல அதான்
இதெல்லாம் யார் இதெல்லாம் யாருடைய பணம்? இதெல்லாம் எதுக்கு நீ பண்ற? யாருக்கு தெரியும் தேவர் குரு நடக்குது? குரு பூஜைன்னு வார்த்தை அரசு எப்படி பயன்படுத்துறது? அரசாங்க பிறந்த நாள் நினைவு நாள் குரு பூஜை என்று எப்படி நீ வந்து தமிழ்நாடு அரசாங்கம் போட முடியும்?
அரசியல் கட்சிகள் செய்து குறிப்பிட்ட சமூகங்கள் அரசே செய்து
அரசு ஜெயலலிதா அதாவது திமுக பொருள் பண்றதில்லை. ஜெயலலிதா என்னைக்கெல்லாம் பதவிக்கு வர்றாங்களோ, சசிகலா எப்ப இருந்து பின்னால் இருக்கிறாங்களோ அப்பெல்லாம் அந்த குரு பூஜைன்னு போடுறது. 10 மாவட்ட கலெக்டர் 20 மாவட்ட கலெக்டர் என்ன வேலை இருக்குதுங்க? 3 மாசத்துக்கு முன்னாடி அக்டோபர் மாதம் 31ஆம் தேதி வர்றதுக்கு முதலே இம்மீடியட்டாக ஸ்டார்ட் பண்றது. இப்படி தேவையில்லாமல் ஒரு ஜாதியை மட்டும் இது மூலமா பண்றது, அவங்கள வந்து முன்னிலைப்படுத்துறது, அவங்கள மேன்மைப்படுத்துறது மற்ற சாதிகள் மத்தியில பயங்கரமான சொல்ல முடியாத அளவுக்கு
இல்ல இந்த குருபூஜை விழாக்கள் 2 சமூகத்தை சேர்ந்த அப்பாவி இளைஞர்கள் தானே பாதிக்கப்படுறாங்க.
ஏங்க ரெண்டு இல்லை ரெண்டு இல்லை ரெண்டு ரெண்டுன்னு சொல்லாதீங்க.
இல்ல கலவரம் நடக்கும்போது எல்லாரும் தானே சாகுறாங்க.
ரெண்டு ரெண்டு இல்லை. இப்போ ரெண்டுன்னா இப்போ எல்லா சமுதாய மக்களுமே குரு பூஜை நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
இல்ல அதான் இது ஒருத்தர் பார்த்து ஒருத்தர், அது இது மக்கள் தானே பாதிக்கப்படுறாங்க.
இது யாரு காரணம்? இது யாரு காரணம்னு சொல்லுங்க. எங்கிருந்து துவக்கம்? Who initiated this? இதுக்கு யார் இன்னைக்கு வரலும் வந்து முதலமைச்சராக கூடிய ஜெயலலிதா போய் இங்க வந்து எதுக்கு வந்து மவுண்ட் ரோட்டை மறிச்சிட்டு மாலை போடுறாங்க? என்ன பாலிடிக்ஸ் இது? யாரை திருப்திப்படுத்துறதுக்காக? உலகத்தில் வேற யாருக்குமே சிலை கிடையாதா? யாருமே பிறந்த நாள் கிடையாதா? காந்திக்கு இது மாதிரி ஒன்று உண்டா? நேருக்கு உண்டா? இந்திரா காந்திக்கு பண்றாங்களா? யாருக்கு இது மாதிரி பண்றாங்க? ஏன் ஒரே ஒரு சாதியினுடைய தலைவருக்கு மட்டும் இது மாதிரி பண்றாங்க?
அப்ப யார் இது வித்திட்டது? இந்த முள் செடியை வளர்த்தது யார்? இதுக்கு உரம் போட்டது யார்? எல்லாம் ஜெயலலிதாவும் அவர்களோடு சேர்ந்தவர்கள் தான் இந்த தவறான காரியத்தை தமிழ்நாட்டில் பண்ணாங்க.
இல்ல, இப்ப நீங்க சொன்னதுல இருந்தே இந்த பகமை, அதாவது எல்லா சமூகங்கள் மத்தியிலும் சாதி உணர்வு இருக்கு, பிரச்சனைகள் இருக்கு இருந்தாலும் தென் தமிழகத்தில் மறவர் சமூகத்துக்கும் தேவேந்திர குல வேளாளருக்கும் இருக்க இந்த பகமை இது நீடி இல்ல
டெஃபினட்டா வருங்க. இது வரத்தான் சொல்றது, வரத்தான் செய்யும். ஏன்னா இரண்டு சமூகங்கள், ரெண்டு பேரும் விவசாயிகள், ரெண்டு பேரும் இந்த மண்ணை சார்ந்தவர்கள். ஒருத்தருக்கு வந்து ஒரு வீட்டில் குடும்பத்தில் ஒரு அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருக்குன்னா ஒருத்தருக்கே எல்லா சொத்தையும் கொடுக்குறாங்க, எல்லா மதிப்பும் கொடுக்குறாங்க பெற்றோர்கள்னு சொன்னா, அப்பனா இருந்தாலும் அம்மா அம்மா இருந்தாலும் கூட ஆத்திரம் வரத்தானே செய்யும். அந்த கோபம்தான்
இல்ல இல்ல ஆனா இந்த பகைமை நீடிச்சுக்கிட்டே போக கூடாது இல்லையா?
மீண்டும் ஏன் பண்ற? நீங்க வந்து சமயம் பங்கிட்டு சமமா பண்ணுங்கன்னு சொல்றோம் எல்லாருக்கும். ஏன் இமானுவேல் சேகரனுக்கு அரசு விழா எடுக்கிறதுக்கு என்ன இந்த அரசாங்கத்துக்கு கஷ்டம்? என்ன குறைஞ்சு போகுது? ஏன் தியாகி இமானுவேல் சேகர் மற்றதுக்கெல்லாம் நீங்க தமிழ்நாடு ஃபுல்லாக விளம்பரம் கொடுக்குறீங்க. தியாகி இமானுவேல் சேகரனுடைய நினைவு நாள் அன்னைக்கு அரை பக்கம் விளம்பரம் கொடுக்குறீங்க.
இல்ல, இப்ப இந்த இரண்டு சமூகத்து ஒற்றுமைக்கு இல்ல
இரண்டுன்னு சொல்ல, இதை பிரிக்கிறது ஒண்ணு, கொம்பு சீவி விடுறது எல்லாமே ஒரு கட்சி ஒரு
இல்ல அதை நீங்க சொன்னீங்க, அரசு வந்து திட்டமிட்டு செய்யுது, ஒருத்தருக்கு பாரபட்சம் செய்யும் போது இயல்பாவே கோபம் வருங்கிற மாதிரி விஷயங்களா சொன்னீங்க. சரி, இதே நிலை நீடித்துக்கிட்டே தான் போகணுமா? படிப்பு, சமூக வளர், ரெண்டு சமூக மக்களும் ஒரு ஒற்றுமை நல்லிணக்கத்துக்கு ஏதாவது விஷயங்கள் செஞ்சுதான் ஆகணும்.
இங்க பாருங்க, படி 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 இல்லை இல்லை அதில் அது இவங்க நாங்கள் இருக்கிறவங்க இல்லை இல்லை அதால அதாவது சமூகத்தில் ஒற்றுமையாக இருக்கக்கூடாதுன்னு மேலே இருக்கிறவங்க செஞ்சால் என்ன செய்வீங்க?
அரசு செய்யலைன்னா அரசு செய்ய வேண்டிய கடமை உங்களை போன்ற அமைப்புகளுக்கு இருக்கு.
ஒற்றுமையாக சமூகங்களுக்கு நல்லிணக்கம் ஏற்படும்னா எல்லாருக்கும் கௌரவப்படுத்தணும், இல்லைன்னா பேசாமல் இருக்கணும். அரசு ஒதுங்கி நாங்கள் எத்தனையோ முறை சொன்னோம், எதுக்காக அமைச்சர்கள் வர்றீங்க, எதுக்காக முதலமைச்சர் போறீங்க? எல்லாருடைய பிறந்த நாளுக்கும் ஒரு படத்தை வச்சு அங்கங்கே அவன் கலெக்டரோ எஸ்பி போறான்னா போதும்ல.
நிச்சயமா இல்ல
எதுக்கு இவங்க முதலமைச்சர் போறாங்க, எதுக்கு விளம்பரம் கொடுக்குறாங்க, எதுக்கு இங்கிருந்து தங்க கவசம் எதுக்கு போட்டீங்க நீங்க? தமிழ்நாட்டில் வந்து காமராஜரை விட தமிழ்நாட்டில் வந்து பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய தந்தை பெரியாரை விட தமிழ்நாட்டுக்கு தொண்டாற்றிக்கிறாங்களா யாராவது? 18 கிலோ தங்கத்தை கொண்டு போய் போடுறீங்க, போலீஸ் 24 மணி நேரம் போலீஸ் பாதுகாப்பு வச்சுக்கிறீங்க, யாருடைய பணம் எதுக்காக செலவழிக்கணும்?
இல்ல, நிச்சயமா அது இருக்கு. ஆனால்
அது இல்லை, அது இருக்குன்னு நழுவாதீங்க.
அது நல்லவில்லை. நான் அரசு குறிப்பிட்ட அரசியல் கட்சி செய்யுது.
சரி, நான் சொல்ல கேளுங்க. அதாவது இந்த கட்சி அதிமுக ஒரு ஜாதியால் மட்டும் உருவாக்கப்பட்டிருக்கிறதா? ஒரு ஜாதியை சார்ந்தவர்கள் மட்டுமே அந்த கட்சிக்கு ஆதரவு கொடுக்கிறார்களா? அந்த கட்சியில வேற யாருமே கிடையாதா? அந்த கட்சிக்காக வேற எந்த ஜாதியும் ஓட்டு போடலையா? 18 கிலோ தங்கத்தை கொண்டு போய் எதுக்காக ஒரு ஜாதியினுடைய தலைவருக்கு வந்து நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி போடுறாங்க? இது பிற சமூகங்கள் மத்தியில காழ்ப்புணர்வு உருவாக்குமா உருவாக்காதா?
நிச்சயமா அதாவது அந்த பிரச்சனை என்பது இயக்கங்கள் மட்டும் இல்ல, அரசே திட்டமிட்டு சில விஷயங்கள் செய்யுது, அது மாறினாதான் மாறும் அப்படிங்கிறீங்க.
ஒரு அரசியல் கட்சி அது ஆட்சிக்கு வருகின்ற பொழுதெல்லாம் அரசு இயந்திரத்தையும் தவறாக பயன்படுத்துகிறது.
அரசியல் கட்சி செய்யுதுங்கிறீங்க.
இதுதான் தமிழ்நாட்டினுடைய சமத்துவமின்மையை கெடுத்து குட்டிச்சு பண்றாங்க அவங்க. தமிழ் நீங்க சொன்னீங்க தமிழ் தேசியம், தமிழ் தேசியம் என்ற உருவாக்குறதுக்கே முட்டுக்கிட்டே இருக்கிறது அவங்க தான் இருக்கிறாங்க. அந்த கட்சி அதிமுக அண்ணா தலைமை தான்.